Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி ஸ்பெஷலாக தயிர் அவலும் அவல் பாயாசமும் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஏற்கனவே ஏகாதசி ஸ்பெஷலாக இனிப்பு அவலும் அவல் உப்புமாவும் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதனுடைய லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணுங்கள். இன்றைக்கி விரதம் இருக்கிறவங்க ஏகாதசி அன்னைக்கு ஃபுல்லாகவே அவல் உணவுகளை தான் எடுத்துப்பாங்க, அரிசி கலந்த உணவு எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் நம்ம இந்த ரெசிபீஸ் எல்லாம் இன்றைக்கி நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து அவல் பாயாசத்தை ஃபஸ்ட்டு எப்படின்றத நம்ம பார்த்துடலாம். அதுக்கப்புறம் தயிர் அவல் எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். இதுக்கு முதல்ல நான் சிகப்பு அவல், நல்ல லேசான அவல் தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை அவல் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். லேசான அவல் எடுத்தீங்கன்னா ஊற வைக்கிற டைமும் அந்த வதக்கிற டைமும் கொஞ்சம் மாறுபடும். அவ்வளோதான், டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். இது நம்ம கொஞ்சமாக நெய் விட்டுட்டு இந்த அவலை அலசிட்டு நல்லா பிழிஞ்சிட்டு எடுத்து நல்லா வறுத்துக்கோங்க. திக்கான அவலாக இருந்தால் கொஞ்சம் இருபது நிமிஷம் ஊற வைங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வறுத்து எடுத்ததுக்கப்புறம் இதில் ஒரு கால் கப்பு நம்ம அவல் அழுந்த கப்புலே ஜவ்வரிசி சேர்த்துக்கிறோம். நான் நைலான் ஜவ்வரிசி தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து ஜவ்வரிசியும் உபவாசம் இருக்கும் பொழுது எடுத்துக்கலாம், அதனால் எந்த தப்பும் கிடையாது. கால் கப்பு ஜவ்வரிசியும் சேர்த்துட்டு நெய் சேர்த்து இதே மாதிரி வறுத்து எடுங்க. அது நல்லா பொரிஞ்சி நல்லா வந்துடும். அப்போ சீக்கிரமாகவே நமக்கு வெந்துடும். இப்போ இந்த மாதிரி வறுத்து எடுத்ததையும் இந்த அவளோடையே நம்ம சேர்த்துக்க போகிறோம். அவல் வறுத்தோம் இல்லையா, அதை வந்து இந்த ஜவ்வரிசியோடையே சேர்த்துட்டு இப்போ அதுலேயே சேர்த்துட்டு இப்போ பாயாசத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து பால் சேர்த்துக்கலாம். பால் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் விருப்பப்படி தான் நீங்கள் சேர்த்துக்க போகிறீங்க. கெட்டியாக வேணும்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பால் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து நான் அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். தண்ணி எதுவும் சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தண்ணி சேர்த்து கூட இதை வந்து வேக வைக்கலாம். இப்போ பாலை சேர்த்துட்டு நல்லா வந்து வேக விடணும். நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் தான் இதில் நம்ம கேசரி கலரை சேர்த்துக்க போகிறோம். அதனால் இது நல்லா வேகட்டும். இந்த இடைப்பட்ட நேரத்தில் நம்ம வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் எடுத்திருக்கிற ஒரு கப்பு அவலுக்கு ஒன்றரை கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன், பொடிச்ச வெல்லம். உங்களுக்கு வந்து இனிப்பு அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ஒன்றரை கப்பு பொடிச்ச வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துடுங்க, போதும். அதாவது க வெல்லம் வந்து மூழ்கிற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நல்லா வந்து கரைஞ்சி வந்த உடனே இதை வந்து நம்ம ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு இதை ஃபில்டர் பண்ணி அவல் வெந்ததுக்கப்புறம் அதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அவல் வெந்துடுச்சு. நான் கொஞ்சமாக கேசரி கலர் சேர்த்துக்கிறேன். கேசரி கலர் சேர்த்தா தான் அந்த பாயாசம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ வெள்ளைக்கரைசலை இதில் நம்ம சேர்த்துடலாம். இது வந்து ஸ்வீட் வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் வேணும்னா கொஞ்சம் கால் கப்பு கூடுதலாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கிளறி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்தோம்னா நம்ம அவல் பாயாசம் சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். கூடவே முந்திரியையும் நெய்யில் வறுத்து இதில் நம்ம சேர்த்துற போகிறோம். பொதுவாக இந்த மாதிரி உபவாசம் இருக்கிறப்ப வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு காலையில் சொர்க்கவாசல் பார்த்துட்டு வந்து இந்த அவல் உணவுகளை தான் நம்ம எடுத்துப்போம். இல்லைனா பால் பழம் மட்டும் ஃபுல்லாகவே விரதம் இருக்கிறவங்க, எதுவுமே சாப்பிடாம இருக்கிறவங்க பால் பழம் மட்டும் எடுத்துப்பாங்க. இல்லைனா அவல் உணவுகள் மட்டும்தான் எடுத்துப்பாங்க. அவல் தயிர், நம்மளுக்கு வந்து அவல் பாயாசம், அவல் உப்புமா, வெள்ளை அவல் இப்படி தான் எடுத்துப்பாங்க. இல்லைன்னா வெறுமனே அவல் தேங்காய் சர்க்கரை போட்டு அதை சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி உணவுகளை மட்டும்தான் எடுத்துப்பாங்க. அரிசி உணவு எடுக்கவே மாட்டாங்க. மறுநாள் துவாதசி அன்னைக்கு தான் இருபத்தி ஓரு காய்கறிகள் சேர்த்து அந்த சாப்பாடு சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், நம்ம அவல் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தயிர் அவல் எப்படி செய்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இந்த தயிர் அவலை பொறுத்த வரைக்கும் சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணும் பொழுது நம்ம ரெடி பண்ணால் போதும், சீக்கிரமே ரெடி ஆகிடும். சட்டுன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம். இது இதுக்குமே நான் வந்து ஒரு கப்பு சிகப்பு அவல் தான் எடுத்திருக்கேன், லேசான அவல் தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா அலசிட்டு இதுக்கு வந்து தண்ணி தெளித்து ஊற வச்சா போதும், டக்குன்னு இது வந்து ஊறி வந்துடும். இந்த அவலுமே தயிர் சேர்க்கறது கூட நம்ம வந்து நெய்வேத்தியம் பண்ணுற டைமுக்கு சேர்த்துட்டா போதும். இந்த தாளித்து கொட்டி இறக்கி வச்சுட்டா மட்டும் போதும். தயிர் வந்து நம்ம நெய்வேத்தியம் பண்ணும் பொழுது சேர்த்துட்டு சாப்பிடும் பொழுது இன்னும் கொஞ்சம் தயிர் வேணும்னா சேர்த்துக்கலாம். ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க பொதுவாக இந்த மாதிரி அவல் உணவுகளை மட்டும்தான் அன்றைக்கி செய்வாங்க. இதில் வந்து கொஞ்சமாக வந்து புளி சேர்த்து அவல் உப்புமாவாக செய்வாங்க காரத்துக்கு, கொஞ்சம் வெல்லம் சேர்த்து இனிப்பு அவலாக செஞ்சுருவாங்க. இந்த மாதிரி தயிர் சேர்த்து தயிர் அவல் செய்வாங்க. பாயாசம் வந்து விருப்பம் இருக்கிறவங்க செய்வாங்க, இல்லைன்னா அது கம்பல்ஷன் கிடையாது அவல் பாயாசம் சாப்பிடணும்னு. இதெல்லாம் சாப்பிடும்போது கூட கொஞ்சம் இனிப்பு சேர்த்துக்கணுன்றதுனால அவல் பாயாசம். இப்போ வந்து இதை நம்ம அலசிட்டு வந்துடலாம். அலசிட்டு இதில் வந்து நம்ம எப்படி உப்பு போட்டு நினச்சி வைக்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். அலசிட்டு வந்த அவலில் கொஞ்சமாக அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கொஞ்சமாக தண்ணி அதை அப்படி தெளிச்சுட்டு இந்த உப்பை நல்லா கலந்துட்டு கொஞ்சம் தண்ணியை வந்து தெளித்து அப்படியே நினச்சி வைக்க வேண்டியதான். அவ்வளோதான், இது சீக்கிரம் அப்படியே ஊறி வந்துடும். அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம தெளித்து நனைச்சி வச்சுடுங்க. இதுக்கப்புறம் இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கணும். கடுகு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகா, இஞ்சி இதெல்லாம் சேர்த்து நம்ம ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு தாளிக்கிற கரண்டியில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, கூடவே பொடியாக நறுக்குன ரெண்டு பச்சை மிளகா, சின்ன பச்சை மிளகா பொடியாக நறுக்கியிருக்கிறேன். ஒரு கால் துண்டு இஞ்சியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இலையும் கிள்ளி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லியும் தேங்காய் துருவலையும் நம்ம வந்து தயிரோட அந்த அவலில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா பொரிய விட்டுட்டு இதை வந்து நம்ம அவலில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ எடுத்து வச்சுருக்கிற நறுக்கின கொத்தமல்லியையும் துருவன தேங்காவையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். சேர்த்துட்டு புளிப்பு தயிராக இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்லா காலையில் உர ஊற்றி எடுத்த தயிரை சேர்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு மதியானத்துக்கு நமக்கு நல்லாயிருக்கும். அது இல்லைன்னா நைட்டு உர ஊற்றி வச்ச தயிரை காலையில் கொஞ்சமாக வந்து கலந்து விட்டுடுங்க. மீதியை வந்து நம்ம வந்து சாப்பிடும் பொழுது நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் முன்னமே சொன்ன மாதிரி தான் சுவாமிக்கு நைவேத்தியம் செய்யும் பொழுது நீங்கள் இதை ரெடி பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம தயிர் அவலும் ரெடி ஆயிடுச்சு.
இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த வைகுண்ட ஏகாதசி ஸ்பெஷலான தயிர் அவல் ப்ளஸ் அவல் பாயாசம், நம்ம வெள்ளை அவல், அவல் உப்புமா எல்லாமே நீங்கள் எல்லோரும் செஞ்சு இந்த ஏகாதசி விரதம் இருந்து மறுநாள் துவாதசி சாப்பாடும் சாப்பிட்டு பெருமாளோட அனுகிரகத்தை நீங்கள் எல்லோருமே பெறணும்னு நானும் வேண்டிக்கிறேன். ஏகாதசி விரத சாப்பாடு இன்றைக்கி நம்ம பார்த்துட்டோம். துவாதசிக்கு செய்கிற அந்த இருபத்தி ஒரு காய்கறிகள் சாம்பார் சீக்கிரமே நம்ம சேனலில் அப்லோட் பண்ண போகிறோம். வெயிட் பண்ணுங்கள். சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.